ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன, அடுத்தது என்ன? லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன், பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் பங்கேற்கும் சாணக்யாவின் உரைவீச்சு ஜூன் இருபத்தி ஒன்பது ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு கிகானி ஸ்கூல் ஆடிட்டோரியம், ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூர். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
பூஜை செய்து எனக்கு திருநீறு பூசினார்கள். கழுத்தில் எனக்கு மாலை அணிவித்தார்கள். தலையில் பரிவட்டம் கட்டினார்கள். உடன் வந்த தோழர்கள் அத்தனை பேரும் முருகனை தரிசித்தோம். ஏறத்தாழ ஒரு மணி நேரம் கோவிலுக்குள்ளே இருந்தோம். ஏராளமானவர்கள் என்னோடு படம் எடுத்துக் கொண்டார்கள். தூய்மை பணியாளர்களாக பணியாற்றக்கூடிய பெண்கள் பல பேர் என்னோடு படம் எடுத்துக் கொண்டார்கள். எல்லாம் முடிந்து நான் வெளியே வாசலுக்கு வந்தபோது ஒரு புதுமண தம்பதி செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது நானாக வாங்கி எடுத்தேன். அவர்களே எடுக்க முயற்சித்த போது நானே அதை வாங்கி செல்ஃபி எடுத்தேன். அப்போது நெற்றியை நான் துடைத்தேன். அது வழக்கமான ஒன்று. திருநீறு பார்த்து துடை துடைப்ப துடைக்கவில்லை. நெற்றியிலே வேர்வை இருந்தாலோ அல்லது வேறு காரணங்களாக வேர்த்திருக்கும். வழக்கமாக நான் எப்போதும் தலையை இப்படி நெற்றியை துடைப்பது வழக்கமானது. எந்த உள்நோக்கமும் இல்லாமல் நெற்றியை சரி செய்தேன் அல்லது துடைத்தேன். இதை வைத்துக்கொண்டு ஒரு வார காலமாக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறது சங்கி கும்பல்.
திருமாவளவன் திருமாவளவனை உள்ளே விடவில்லை என்று எந்த கோயிலில் சொன்னால் அங்கே முன்னாலே நான் நின்று அவரை அழைத்து செல்கிறேன். அதான் பதில் அவருக்கு. திருமாவளவனை உள்ளே அனுமதிக்காத கோயிலை பற்றி சொல்வார். அந்த கோயிலுக்கு நான் என்னுடைய நண்பர் திருமாவளவனை அழைத்து செல்வதில் முதல் ஆள் கே பி ராமலிங்கம். சும்மா சொல்லக்கூடாது, அவர் ஒன்றும் தப்பு. நான் வந்து அதை பெருசா கேள்வி பேச மாட்டேன். அவர் விருப்பம் விருப்பம் இருந்தா வச்சுக்கிறார், விருப்பம் எடுத்துக்கிறார். அது ஒரு அரசியல் ஆக்கிறதுக்கு நான் விரும்பல. மற்றவங்க சொல்லியிருக்கலாம், பதிவுகள் போட்டுருக்கலாம், அதை பண்ணிருக்கலாம். என்ன இன்னொரு வச்சுக்கிறதும் வச்சுக்காததும் அவங்க விருப்பம். அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் செஞ்சதும் தப்பு கிடையாது. ஆனா இப்ப அதுக்காக வியாக்கியானம் பேசுறதுதான் தேவையில்லாத வேலை, வேண்டியதில்லை. என் விருப்பம், அவங்க விருப்பப்பட்டு வச்சாங்க, வச்சுக்கிட்டேன். நான் வெளியில வந்து விருப்பப்பட்டு நான் எடுத்துட்டேன், விட்டு போங்க. அது எனக்கு எந்த மதத்தின் அடையாளமும் எனக்கு தேவையில்லை. எல்லா மதமும் நான் சம்மதமாக கருதுகிறேன், சொல்லிட்டு போங்க. அதுக்கே நீங்க பெரிய வியாக்கியானத்துக்கு போகணும், அதுக்கே எதிர்மறையாற்றணும். இது திருமாவளவனுக்கு நான் சொல்ற அன்பான அறிவுரை.